பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய வகையில மேற்கு வங்க மாநில சட்டமன்றத்துல சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த மசோதாவை ஆளுநருடைய ஒப்புதலுக்கு மம்தா பானர்ஜி அரசு அனுப்பி வைத்த நிலையில இந்த மசோதாவை ஜனாதிபதியோட பரிசீலனைக்கு ஆளுநர் அனுப்பி வச்சிருக்காரு. மேற்கு வங்க மாநிலம் கல்கத்தால இருக்கக்கூடிய ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில முப்பத்தோரு வயது நிரம்பிய பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி இந்த கொடூர சம்பவம் நடந்தது. நாடு முழுக்க இது பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருந்தது. கல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்தது. பெண் மருத்துவர் கொலை தொடர்பா சஞ்சய் ராய்ங்கிறவரு கைது செய்யப்பட்டாரு. இப்போ இந்த வழக்கு cbi வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. cbi இந்த வழக்குல தீவிர விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியுடைய முன்னாள் முதல்வரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. கல்கத்தால நடந்த இந்த சம்பவம்ங்கிறது மேற்கு வங்க மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட ஆட்சிக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு. பாஜக உள்பட எதிர்கட்சிகள் மம்தா பானர்ஜி அரசுக்கு எதிராக போர்க்கொடியை உயர்த்தி போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இந்த வழக்குல மம்தா பானர்ஜி குற்றவாளிகளை காப்பாத்த நினைக்கிறாங்கன்னு, ஆதாரங்களை அழிக்க நினைக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டது. இதனால மம்தா பானர்ஜி தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யணும்னு வலியுறுத்தினாங்க. இதையடுத்து பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய வகையில சட்டம் கொண்டு வருவோம்னு மம்தா பானர்ஜி உறுதியளித்தாங்க. அதன்படி கடந்த மூன்றாம் தேதி சட்டப்பேரவையில சிறப்பு கூட்டம் கூடுச்சு. இந்த கூட்டத்துல பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை அளிக்கக்கூடிய வகையில அபராஜிதா பெண் மற்றும் குழந்தைகள் மசோதாங்கிற பெயர்ல இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி பாலியல் பலாத்காரம் செய்து பெண்ணை கொல்றது அல்லது கோமா நிலைக்கு தள்ளக்கூடிய குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். அதே போல பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடிய நபர்கள் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டா ஆயுள் தண்டனை விதிக்கப்படும்னு, ஒரு முறை பாலியல் வழக்குல சிக்கக்கூடிய நபர் மீண்டும் அதே மாதிரியான குற்றத்தில ஈடுபட்டா மரண தண்டனை விதிக்கப்படும் உள்ளிட்ட அம்சங்கள் அந்த மசோதால சேர்க்கப்பட்டது. இந்த மசோதா ஒரு மனதா சட்டமன்றத்துல நிறைவேறுச்சு. இதையடுத்து ஆளுநருடைய ஒப்புதலுக்காக மேற்கு வங்க அரசு அந்த மசோதாவை ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வச்சது. இந்த மசோதாவை ஆளுநர் ஆனந்த் போஸ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடைய பரிசீலனைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதனால இனி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்த பின்னர் தான் இந்த சட்டம் நிறைவேற்ற முடியும்னு சொல்லப்படுது. கொல்கத்தால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்து மேற்கு வங்க அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கப்பட்டு முதல்வர் மம்தா பானர்ஜி தீவிரமான இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழல்ல ஆளுநர் ஆனந்த் போஸ் இந்த சட்ட மசோதாக்கு ஒப்புதல் அளிக்காம இதை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அனுப்பி பரிந்துரை பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய அளவுல அங்க சர்ச்சையையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தி இருக்கு.